என்ன அப்பயே வாரேன் நாங்க, இன்ன வரைக்கும் ஒருத்தரையும் காணோம். மணி வேற ஆகிக்கிட்டே இருக்கே. வீடு எங்க இருக்குன்னு சொல்லியிருந்தா நம்மளேவாவது நடந்து போயிருக்கலாம். அதையும் சொல்லாம வராங்க வராங்கன்றாங்க, எங்க வராங்கன்னே தெரியலையே.
இங்க ஒரு ஐயா நிக்கிறாரு, இவரா தான் இருக்குமா என்னன்னு தெரியல. சரி பாப்போம். ஐயா.
இவர் யாருன்னு தெரியலையே.
ஐயா, ஊட்டில இருந்து வந்திருக்கா அப்படியா? அது நீங்களா?
ஆமாய்யா, நான் தான் ஊட்டியில இருந்து வந்திருக்கேன்.
வாங்க வந்து வண்டியில ஏறுங்க, கூட்டிட்டு வர சொன்னாங்க அதான்.
ஆ சரிப்பா.
ஐயா உட்காந்துக்கிட்டீங்களா?
ஆ உக்காந்துக்கிட்டேன்பா. போலாங்கப்பா.
பயப்படாதீங்க அண்ணி, ஏன் பயப்படுறீங்க? இல்லை, அப்பா ஒத்துக்கவே மாட்டாரு. அங்கேயே வீட்டுக்கு வர மாப்பிள்ளைங்களையே அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லுவார். அவர் இவரை ஏற்றுக்கவே மாட்டார். இவர் இல்லாமல் என்னாலே இருக்க முடியாது. ஏமாடி, நாங்கெல்லாம் இருக்கோம்லம்மா, நாங்கெல்லாம் பேசுறோம், ஏன் இப்படி வருத்தப்படுற? ஆமா அண்ணி, நாங்க எல்லாரும் பேசுறோம், நீங்க எங்களுக்கு வேணும் அண்ணி. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பா ஒத்துக்கலைன்னா என்ன பண்றது? இங்க பாருமா, நம்ம பேசுற அளவுக்கு பேசுவோம். அவங்க சரின்னு சொன்னா பார்ப்போம், அப்படி இல்லையா அதுக்கேற்ற மாதிரி அடுத்த வேலையை பார்ப்போம். அப்பா ஒத்துக்கலைன்னா என்ன பண்றது? ஏமா, எந்த அப்பா அம்மாவா இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு நல்லது மட்டும்தான் நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லது மட்டும்தான் நினைக்க தெரியும். எந்த பிள்ளையும் வருங்காலத்தில் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் எந்த பெற்றவங்களா இருந்தாலும் யோசிப்பாங்க. பிள்ளைங்க எடுக்கிற எந்த முடிவாக இருந்தாலும் அது சரியா தப்பான்னு அவங்க ஆராய்வாங்கல்ல. ஏன் அந்த உரிமை கூடவா அவங்களுக்கு இல்லை? நம்ம சந்தோஷம் முக்கியம்னு நமக்கு தெரியும், அது அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் வருங்காலம்னு ஒன்று இருக்குல்லம்மா. அதனால அவர் வருவார், நம்ம எடுத்து சொல்லுவோம். அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா மேற்படி ஆக வேண்டியது பண்ணுவோம். சரியா? எதையும் தப்பாக யோசிக்காதம்மா, சரியா இருக்கும், நடக்கும்னு நம்பு. நம்புனோம்னா அது நடந்தே தீரும்.
ஏங்கப்பா, இந்த புதுசா கல்யாணம் ஆயிடுச்சு நாங்களே, அது உங்களுக்கு தானா?
ஆமாங்கய்யா.
ஓ சரி சரி. எல்லாம் முடிஞ்சிருச்சுங்களா விசேஷம்?
எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க.
என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளை வீடு வராங்கப்பா, அதான் புள்ளைய கூட்டிட்டு போவோன்னு வந்தேன். ரொம்ப வருஷமா தேடி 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 ஒன்றும் அமையல. இப்பதான் எல்லாம் கை கூடி வருது. நல்லபடியா கல்யாணம் ஆகி இருந்தா அதுவே போதுன்ற மாதிரி இருக்கு எங்களுக்கு.
சரிங்கய்யா, எல்லாம் நல்லதே நடக்கும். ஐயா இதாங்கய்யா நம்ம வீடு, இறங்குங்கய்யா. அதாங்கய்யா நம்ம வீடு. போங்க, நான் இந்த வண்டியை நிறுத்திட்டு வந்துடுறேன்.
நீங்க வாங்கப்பா போவோம்.
சரி இருங்கய்யா, நான் அந்த வண்டியை கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிங்கப்பா.
மகா, உங்க அப்பா வந்துட்டார். மகா, அப்பா வந்துட்டாரா? சரி சரி, அழுதுட்டு இருந்தீங்கன்னா எதுவும் நினைச்சுக்குவார். முதல்ல கண்ணத்தோட பேசிக்கலாம்.
வாங்கய்யா போங்க வீட்டுக்குள்ள.
மகா
பா வாங்கப்பா. ஐயா உட்காருங்க ஐயா.
சரிங்கம்மா.
அட்டா தண்ணி எடுத்துட்டு வந்து கொடு.
ஐயா என்னங்க, தண்ணி குடிங்க.
அம்மா பச்சை தண்ணி சேராது, சளி பிடிச்சிக்கும்.
சுடு தண்ணி தாங்கய்யா. நீங்க சுடு தண்ணி தான் குடிப்பீங்கன்னு மீனா சொன்னாப்படி அதனால செஞ்சாச்சு, குடிங்க.
ஆம் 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 ஆம். இந்தாங்கம்மா.
ஏமா ஐயாவுக்கு சீக்கிரம் போய் காப்பி தண்ணி எதுவும் போட்டு எடுத்துட்டு வாங்க போங்க.
எல்லாம் போட்டு வச்சிருக்கோம் ஐயா, இந்த கொண்டு வந்தாச்சு.
அம்மா, வரத்துக்கு முன்னாடியே எல்லாம் போட்டு வச்சுட்டீங்களா?
ஆமாண்ணே, நீங்க இறங்கிட்டீங்கன்னு போன் அடிச்ச உடனே எல்லாம் செஞ்சாச்சு.
அத்தா சாப்பாடுலாம் ஆயிடுச்சா?
எல்லாமே செஞ்சு வச்சாச்சுப்பா.
இங்க இருந்து வரும்போது ஐயா சாப்பிட்டு போறா என்னமோ தெரியல, நேரங்காலமா கிளம்பியிருப்பார் போல இருக்கு. சாப்பாடுலாம் எடுத்து வைங்க, அவர் சாப்பிடட்டும்.
இருக்கட்டும்பா இருக்கட்டும், முதல்ல இது குடிச்சுக்கிறேன், அப்புறம் அது பாத்துக்கலாம்.
ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களானே?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்கோமா.
ராசமா அக்கா நல்லா இருக்காங்களா? மருமவ எல்லாரும்?
ஆ, ராசமா நல்லா இருக்காம்மா. மருமவ அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்க. அப்புறம் இன்னைக்கு வந்துட்டாங்க போல இருக்கு வீட்டுக்கு. நாளைக்கு தான் மாப்பிள்ளை வீடு வராங்கல்ல மகாவுக்கு, அதனால.
சரிங்கண்ணா. அங்க என் வீட்டில் வீட்டுக்காரு பிள்ளை நல்லா இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்காங்கம்மா. இன்னும் என்ன, தினமும் சத்தமா தான் கிடக்கும் வீட்டுல.
சத்தமா கிடக்கா?
ஆமா, புள்ள அது செய்யல இது செய்யல அப்படி இப்படின்னு ஏதோ ஒண்ணு கத்திக்கிட்டு இருப்பாரு.
இப்பதான் தெரியும் என் அருமை என்னன்னு. நான் இருந்தேன்னா ஒரு டம்ளர் காப்பி குடிச்சதை கூட எடுத்து உள்ள வைக்க மாட்டாங்க. அப்படி அப்படியே கிடக்கும் எத்தனை நாள் ஆனாலும். நான் இல்லைன்னா தெரியும். சரி சரிண்ணா.
எல்லார் வீடுமே அப்படிதானேம்மா. மக வீட்டுல இல்ல, அங்க எங்களுக்கு கையும் இல்ல காலும் இல்லாத மாதிரி ஆகி போச்சு.
ஆ சரிங்கண்ணா.
சரிம்மா, எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்து வை.
இந்தா எடுத்து வைக்கிறேன்ப்பா.
உமா எங்க சந்தோஷ்?
அண்ணே வெளியே தான் இருந்துச்சு.
மாமனார் வந்திருக்கும் போது தான் இவன் எங்கிட்டாவது போவான். சரி, நான் சந்தோஷ் கூட்டிட்டு வரேன், நீங்க சாப்பாடு எடுத்து வைங்க.
ஆ சரிங்க.
ஏ சந்தோஷ், ஏண்டா அங்க உங்க மாமனார் வந்திருக்காரு, நீ பாட்டுக்கு இங்க வந்து நின்னுக்கிட்டு இருக்க.
என்ன மச்சான்?
உள்ள வந்து நீ பார்க்க கவனிக்க பேசன்னு இருந்தா தானே அவரும் ஏதோ நல்ல பையன்னு தோணும். அதை விட்டுட்டு ஒதுங்கி வந்து நின்னுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இல்லை, எனக்கு அவர் பார்க்கவே பயமா இருந்துச்சு, அதான்.
உனக்கு எதுலதான் பயம் இல்லாம இருந்திருக்கு? எதை எடுத்தாலும் உனக்கு பயம்தான் போ.
இல்லை மாப்பிள்ள, எனக்கு ஒரு மாதிரி சங்கட்டமா இருந்துச்சு, எப்படி அவர் முகத்தை பார்க்கறதுன்னு.
அது சரி, வரும்போது உன் சட்டை எதுவும் எடுத்துட்டு வந்தியா இல்லையா?
அவங்க தான் அதெல்லாம் கொடுக்கலையே.
சப்பா, இந்த மாதிரி கிழிஞ்ச பனியனோட ஒருத்தர் இருந்தா எப்படா பொண்ணு கொடுப்பாங்க? உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றதுன்னு தெரியல. வா என் கூட. சட்டையும் போட மாட்டேன், ஒண்ணும் போட மாட்டேன், என்னமோ அழகு மாதிரி இதை போட்டுக்கிட்டு சுத்துவ.
இருக்கிறது தானே போட முடியும்.
இந்த வெட்டி பேச்செல்லாம் என்கிட்ட நல்லா வக்கனையா பேசு, ஆனா பேச வேண்டிய இடத்துல பேசிடாத. வா.
ஒரு பக்கம் போனா போனபடி இருந்துக்கிறது. போயிட்டோம் இங்கே தான் இருக்கேன் வந்தாச்சு அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு ஃபோன் பண்ணி சொல்றாரு. நம்மளா ஃபோன் பண்ணணும்.
உங்க அம்மா தாம்மா ஃபோன் பண்றா. ஆ சொல்லு சார் ராசமா.
எங்க இருக்கீங்க? போனா ஒரு ஃபோன் இல்ல ஒன்றும் இல்ல, உங்க இஷ்டத்துக்கு நீங்க பாட்டுக்கு இருந்துக்கிறது. ஆ என்னாச்சு? ஏதாச்சும் நீங்க பதறதா இல்லையா? வீட்டுல ஒருத்தி இருக்கேன்ற நினப்பு இருக்குதா இல்லையா?
அட, இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். வந்துட்டு தான் உங்ககிட்ட பேசிட்டு இந்த காப்பி வச்சு கொடுத்தாங்க, எல்லாம் குடிச்சிட்டு இதை பேசிக்கிட்டு இருக்கேன். இனிமே தான் கூப்பிடணும்னு நினைச்சேன், கூப்பிட்டேன். வீட்டுக்கெல்லாம் வந்தாச்சு.
கிளம்பலையா?
கிளம்பணும் கிளம்பணும். இங்க பஸ் வேற இல்ல. மொத பஸ் காலையில 5 மணிக்கு இருக்குதாமா. அதனால 5 மணி பஸ்ஸுக்கு போய்க்கலாம் அப்படின்னு இங்க எல்லாரும் சொன்னாங்க. அதனாலதான் சரின்ட்டு இருக்கேன். காலையில வெள்ளனையா கிளம்பி வந்துடுறேன், சரியா?
ஏங்க மாப்பிள்ளை வீடு வருவாங்க, நீங்க பாட்டுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க. போனமா வந்தமான்னு இருக்கிறது இல்ல. அவளும் போயிட்டு அங்கேயே இருந்துகிட்டா. ஒழுங்கா கிளம்பி வர வழிய பாருங்க. மாப்பிள்ளை வீடு வர நேரத்துல அங்க போய் உட்காந்துக்கிட்டு என் 11:30 மணிக்கெல்லாம் வந்து இருப்பாங்க.
சரி சரி, கத்தாத, வை, வாரேன், சரியா? வை.
என்ன சொல்றாங்க?
மாப்பிள்ளை வீடு வருவாங்க, இன்னும் வரலையா வரலையான்னு போன் அடிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆ ஆ சரி சரிண்ணே.
இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நேரமா படுமா. உன்னோடதெல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிரு. காலையில நேரமா கிளம்புற மாதிரி இருக்கும்.
இது எப்படி இருக்கு? இங்க பாரு மாப்பிள, இங்க இருக்கிறது எல்லாம் என் சட்டை பேண்ட் என் துணிமணி தான். அது இனிமே நமக்கு தான். இனி என்னோடத நீ போட்டுக்க, சரியா? சும்மா அந்த கிழிஞ்ச மணியை போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க அரைஞ்சு போடுவேன்னு சொல்லிட்டு. முதல்ல அதை தூக்கி வீசு, இல்லையா நானே எடுத்து நெருப்புல போட்டு கொளுத்திடுவேன்.
இல்லை மாப்பிள்ள.
முதல்ல நான் சொல்றது கேளு. அந்த கறி துணி அந்த வீணா போனதெல்லாம் அவ கொடுத்ததெல்லாம் இனிமே இந்த உன்கிட்ட எதுவுமே இருக்கக்கூடாது. அதெல்லாம் தூக்கி மொத்தமா வெளியே வீசிடுற.
ம் சரி மாப்பிள்ள.
சரி வா, அவர் உள்ள இருக்காரு, வா.
ம் சரி.
ஏமா என்னம்மா பஞ்சாயத்து முடிஞ்சதுல இருந்து இன்ன வரைக்கும் அப்பா வீடு வரல?
என்னப்பா? அந்த ஆளு எங்கிட்டு போனா நமக்கு என்னையா?
இல்ல பஞ்சாயத்து முடிஞ்சுங்கிட்டு வரலையே, அதான் அவங்களாம் அங்க வீட்டை விட்டு போயிட்டாங்களே, ஒருவேளை அங்க எதுவும் போயிருப்பாரோ?
அட நீ வேறயா, அந்த ஆளு அங்க போனா அவங்க வீட்டுக்குள்ள விடுவாங்க. நீ வேற அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. எப்படியா இருந்தாலும் இங்கதான் வந்தாகணும். எப்படியும் வருவான், வராம எங்கிட்டு போறான்? எப்படியா இருந்தாலும் வயிறு கஞ்ச வீடு தானே வரணும்.
ஒருவேளை அங்க போனா என்னம்மா பண்றது?
நான் பண்ண தேவையில்லடா, அவங்க அக்கா கறியே பண்ணி அனுப்பி விடுவா. அடிக்கிற அடியில அவனும் இங்க வருவான்.
சரிம்மா.
வீடு வராமையா இருக்க, எப்படியா இருந்தாலும் எங்கிட்டு சுத்தினாலும் வீடு வந்து தாண்டி ஆகணும் மாப்பிள. வா வா.
அப்பா நல்லா குளு குளுன்னு இருக்கு. நம்ம ஊர்ல எல்லாம் இந்த நேரத்துக்கு வெளியவே நிக்கவும் முடியாது, உட்கார முடியாது. இங்க பரவாயில்ல. 4 மணிக்கு அலாரத்தை வச்சுட்டு படுத்தாதான் காலையில நேரமா எந்திரிச்சு மொத பஸ்ஸுக்கு போக முடியும்.
எப்படியாவது அப்பாட்ட பேசுங்களே இப்போ. சரி மகா, நான் அந்த தலைவணியை கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே பேசுறேன். நானும் வரட்டுங்களா சம்மந்தி? இல்லைங்க, நீங்க இருங்க, நான் போய் முதல்ல பேசுறேன். முதல்ல பேச்சு கொடுத்து அதுக்கப்புறம் மற்றதை பார்க்கலாம். சந்தோஷ். ம்
ம் சரி அத்தை. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
மச்சானே சொல்லிட்டான்லம்மா, இனி எதை பத்தியும் கவலைப்படாத, நல்லதே நடக்கும்.
அண்ணே.
ஆ வாமா.
தலைவணி இங்கே வைக்கிறேனே.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
எப்படி பேசுறது? எங்க ஊர் பிடிச்சிருக்கானே?
ஆ நல்லா இருக்குமா. நம்ம ஊர்ல எல்லாம் இந்த நேரத்துல வெளியவே இருக்க முடியாது. ஆனா பரவாயில்லம்மா, இந்த ஊர்ல இவ்வளோ இது வெளியே நல்லா காத்தோட்டமா நல்லா சிலு சிலுன்னு நல்லா இருக்கு.
ஆமாங்கண்ணே, பகல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். எல்லாரும் போவோம் வரவும் பேச வைக்க நல்லா இருக்கும்ண்ணே. சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய காடுகளெல்லாம் இருக்குண்ணே.
ஆ, சரிம்மா சரிம்மா.
இருந்தீங்கன்னா எல்லாம் சுற்றி பார்க்கலாம்.
இருக்கலாம் தாம்மா, இருந்தாலும் அங்க போயிட்டு வேலை கிடக்குது. அதுவும் இல்லாம எல்லாரும் வருவாங்க.
பேசுங்க பேசுங்க. ம் சரி சரி பேசுகிறேன்.
சரிம்மா, நானும் படுக்கிறேன். படுத்தாதான் காலையில நேரமா எந்திரிக்க முடியும்.
அண்ணே,
என்னம்மா, என்ன விஷயம்?
அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே. அண்ணே, இன்னைக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சுங்க.
என்னம்மா?
என் ரெண்டாவது தம்பி பிள்ளைங்கெல்லாம் இருக்குல்ல, அங்கே ஊருக்கெல்லாம் வந்துருந்துச்சுங்களே.
ஆமா, அப்பா அம்மா கூட இல்லை நீங்களே.
அந்த பிள்ளை இங்கே தான் கட்டி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு தான் இவங்க பெரியம்மாக்காரி, அதான் என் பெரிய நாத்தனாக்காரி என்ன பண்ணிவிட்டா, சொத்தெல்லாம் வந்து ஏமாற்றி பிள்ளைங்கள வீட்டை விட்டே துரத்தி போட்டான்.
ஐயோ,
ஆமாண்ணே, சின்ன வயசுலேருந்து அம்புட்டு வேலையை வாங்கிக்கிட்டு நான் இதை பண்ணுனேன் அதை பண்ணுனேன்னு பொய் கணக்கு எழுதி பஞ்சாயத்தில் வச்சு நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன் இவ்வளோ பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஏமாற்றி மொத்த சொத்தையும் ஆட்டையப்பட்டது இல்லாமல் நாங்கள் தான் காசு கொடுக்கணும் திருப்பி அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை எல்லாம் துரத்திட்டானே. பாவம் பிள்ளைங்க போகிறதுக்கு போக்கடலாமல் இங்கே வந்து இருக்குதுங்க.
அட கடவுளே, கூட பிறந்தவங்களே இப்படி இருந்தா எப்படி? பெரியம்மாக்காரினா அப்போ உங்க தம்பி இருப்பாரு, அவர் எதுவும் சொல்லலையா?
அவன் சரியான பொண்டாட்டி தாசனே, பொண்டாட்டி கோடு கிழிச்சா தாண்ட மாட்டிக்கிறான். அவனெல்லாம் எனக்கு சொல்கிறது, அவங்க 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 குடும்பம் தான் முக்கியம்னு நினைப்பாங்கன்னு நான் இப்போ தானே புரிஞ்சுக்கிட்டேன். மனசெல்லாம் வேதனையாக கிடக்கு.
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு தான் குடும்பத்தை பத்தி தெரியாது, இருக்கிறவங்களுக்கும் தெரியலன்னா அப்புறம் எப்படி? நிறைய பேர் இப்படிதாம்மா இருக்காங்க.
ஆனால் என் தம்பி பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப தங்கமான பிள்ளைங்க. அவள் அப்படி சொன்னோனையுமே என் சின்ன தம்பி பையன் எனக்கு சொத்து வேணாம் ஒன்றும் வேணாம் பெரியம்மா, நீங்களே வச்சுக்கோங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, அதுவே போதும்ன்ட்டு வந்துட்டான்.
விடுமா, போனா போயிட்டு போகுது. என்னைக்குமே வந்து தன்கையே தனக்கு உதவின்னு சும்மாவா சொன்னாங்க? நமக்கு ஒண்ணுன்னா நம்ம தான் முன்னேறி வரணும், சரியா? இப்போ ஒருத்தர் வீட்டுல இருந்து வெளியே வரனா அதுவும் ஒரு நல்லதுக்கு தான். பின்னாடி நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஆமாங்கண்ணே, அங்கே பிள்ளைங்களும் ரொம்ப கொத்தடிமை மாதிரி வச்சுக்கிட்டானே.
நிஜமா இப்படியாப்பட்டவங்களாம் அனுபவிச்சுதாம்மா, ரொம்ப அனுபவிச்சது சித்திரவதைப்பட்டுதாம்மா சாவாங்க.
ஆமாண்ணே, எப்படியோ இருந்துட்டு போட்டோம், இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னே. எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் எங்கள் உமாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா அதுவே போதும்ண்ணே.
அதெல்லாம் கவலையே படாதம்மா. எந்த அளவுக்கு நம்ம முற்பகுதியில கஷ்டப்படுறோமோ பின்னாடி அவ்வளவுக்கும் நல்லா இருப்போம்னு அர்த்தம்.
ம் ஆமாங்க.
இந்நேரத்துக்கு வேற ஒருத்தவங்களா இருந்தா இப்படி வெளியே வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு உறுதுணையா தெய்வம் மாதிரி இவங்க இருந்து பாத்துக்கிறாங்கல்ல, அதே மாதிரி அவங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் பாருமா இனிமே.
அண்ணே, என்னை தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே, என் பிள்ளையா இருந்தாலும்.
என்னம்மா, என்ன விஷயம் சொல்லு.
அண்ணே, என் தம்பி பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு. நம்ம மகாவும் என் சந்தோஷம் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்கன்னு அவங்கள எப்படியாவது சேர்த்து வச்சிருங்கண்ணே. இருங்க, நான் போறேன். அண்ணே, என் தம்பி பையன் ரொம்ப நல்லவனு, எல்லாத்துக்கும் நல்லதே மட்டும் தானே நினைச்சிருக்கான். அவனுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு தானே நான் உங்ககிட்ட வந்து மடியேத்தி மடிப்பிச்சு கேட்கிறேன். அதுங்களை எப்படியாவது சேர்த்து வச்சிருங்கண்ணே. அப்பா, இன்ன வரைக்கும் நான் உங்ககிட்ட எதுவுமே ஆசைப்பட்டு கேட்டது இல்லப்பா. எனக்கு எதுவுமே கேட்கணும்னு தோணுனது கூட இல்லப்பா. அண்ணன் மாதிரி நான் உங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கலப்பா. எனக்கு அந்த மாதிரி எண்ணமும் இல்லப்பா. என் மனசுல இருக்கிறத கூட உங்ககிட்ட சொல்லி நீங்க எடுக்கிற முடிவு சம்மதம்னு இருக்கேன்ப்பா. எனக்கு இவரை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. இவரை தவிர வேற யாரையும் எனக்கு மனசால கூட நினைக்கணும்னு தோணலப்பா. இத்தனை வருஷம் நான் ஒரு நாள் கூட எதுக்காகவும் ஆசைப்பட்டதும் இல்லப்பா. இப்ப முத முதல்ல இவர் எனக்கு பிடிச்சிருக்கு. இவரோட சேர்த்து வைங்கப்பா.
ஐயா, இத்தனை வருஷம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேங்கய்யா. ஆனா ஒவ்வொரு தொழிலையும் நான் கத்துக்கிட்டு இருந்திருக்கேன்யா. உங்க புள்ளைய நான் நல்லா பார்த்துப்பேங்கய்யா. என்கிட்ட இப்ப வேணா எதுவும் இல்லாம இருக்கலாம், ஆனா ஒரு காலத்துல எல்லாமே என்கிட்ட இருக்குங்கய்யா. தயவு செஞ்சு உங்க பொண்ணை எனக்கு கட்டி கொடுங்கய்யா.